ராஜேந்திரா, ஏ ராஜேந்திரா, வாடாங்க.
ஏண்ணா?
ராஜேந்திரா, நாளைக்கு வைகுண்ட ஏகாதசியாம்,
சரிங்கண்ணா.
கோயிலில் பூஜை பண்ணணும்னு நம்ம சாமியார் சொன்னார்.
சரிங்கண்ணா.
அதனால் நான் நாளை கொஞ்சம் தாசில்தாரை பார்க்கறதுக்காக வேண்டி நம்ம காட்டு துறவு விஷயமா போக வேண்டியது இருக்குது.
ஆ சரிங்கண்ணா.
அதனால் இந்த சாவியை பூசாரிகிட்ட கொடுத்துரு.
சரிங்கண்ணா.
பூசாரிகிட்ட கொடுத்து பூஜை பண்ண சொல்லு.
சரிங்கண்ணா.
அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். சாவி பத்திரம்.
சரிங்கண்ணா. அண்ணா, நான் பூசாரிகிட்ட கொடுத்துட்றேண்ணா.
சரி, அப்போ நான் வரட்டுமா?
ஆ, போயிட்டோண்ணா. ராசமா, அம்மா ராசமா, எங்கம்மா போன? வாமா. ராசமா, ராசமா, மா, இந்த சாவியை கொண்டு உள்ள வச்சுக்கோமா.
பாண்டிதர குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வசதியா இருக்குன்னு தான் இங்கே வந்தேன். ஆனா இங்க இருந்தா கொஞ்சம் கூட எதுவுமே சரியில்லை. ஆமா, நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
ராசமா, ஏம்மா இப்படி பேசுற?
என்னது, எனக்கு இங்க என்ன குறைஞ்சு நீங்க கேட்க வரீங்க? எல்லாத்துலயுமே குறைதான், எது இல்லைன்னு சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, நீங்களும் உங்க தம் அண்ணனும் ஒரே வயித்துல தானே பிறந்தீங்க. அப்புறம் ஏன் உங்க அண்ணனுக்கு மட்டும் ஓட்டு வீடு, உங்களுக்கு இந்த குடிசை வீடு? உங்க அண்ணனுக்கு மட்டும் கோயில நிர்வாகம், உங்களுக்கு வேலை தோட்டத்துல நிர்வாகம். ஆமா, நீங்க என்ன அவருக்கு என்ன வேலைக்காரன் நினைச்சீங்களா?
ராசமா, ஏம்மா இப்படியம்மா பேசுற?
ஆமா, அப்படிதான் பேசுவேன். உங்க அண்ணன் உங்களுக்குன்னு என்ன செஞ்சாரு சொல்லுங்க?
எனக்காக எங்க அண்ணன் எல்லாத்தையும் செய்வாருமா.
செஞ்சு கிழிச்சு புட்டாரு. என்னதான் இருந்தாலும் இப்படியே உங்க அண்ணன் காலையில விழுந்து கிடீங்கன்னா வாழ்க்கையில முள்ளாவும் வெட்டியாவே தான் இருக்கணும். தயவு செஞ்சு என்ன நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ,
ஏற்கனவே நான் டென்ஷன்ல தான் வந்திருக்கேன்.
இப்ப நீ என்னம்மா சொல்ற?
இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த காலத்துக்கு பணம் தான் முக்கியம். பணம் இல்லாதவன் செத்தா போனமாதான் சமம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கணக்குலதான் இப்ப இருக்கு.
இப்ப என்ன என்ன நீ பண்ண சொல்ற?
ஒண்ணு சொல்லட்டுமா? கோயில்ல அந்த சாமி கழுத்துல நகை சும்மா தானே இருக்கு.
என்ன சாமி நகை திருட சொல்றியா? அது பாவம் இல்லையா?
இரவு கட்டுற இருந்து இல்லாதவங்க கிட்ட திருறத பத்தி அதுக்கு பேரு திருட்டு இல்லைங்க, அதுக்கு பேரு தருமம்.
சரி
ஆனா நம்ம திருறத பத்தி நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க.
சரி, நாளைக்கு கோயில் நகையை காணோம்னா ஊர் மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க?
கேள்வி கேட்டா அந்த பழி எல்லாத்தையுமே உங்க அண்ணன் மேல போட்டுருங்க. ஏன்னா நம்ம நல்லது செஞ்சு நம்ம நல்லா இருக்கணும்னா நாலு பேர் நாசமா போனா யார் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. அப்படியே கேட்டா கூட நம்ம வாழ்க்கையில முன்னேறவும் முடியாது. அப்படி இல்லைன்னா தட்டேந்தி தெருவு தெருவா பிச்சை தான் எடுக்கணும்.
சரி, உனக்காக நான் கோயில் நகையை திருடுறேன். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா நீ தான் பார்த்துக்கணும்.
எது வந்தாலும் நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல, நீங்க எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, சீக்கிரமா போய் நகையை எடுக்கிற வழிய பாருங்க. மத்ததெல்லாம் நான் பேசிக்கிறேன். என்னதான் அண்ணன் தம்பிங்க ஒற்றுமையா இருந்தாலும் சின்ன வயசுல அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி தான், பத்து வயசு ஆகிட்டாவே பங்காளிங்க. இதெல்லாம் என்னங்க தேவையில்லாம மனசுல வச்சுக்காதீங்க. சீக்கிரமா போய் நகையை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுக்குற வழி என்னமோ அதை மட்டும் பாருங்க.
சரி
ஏ ராஜேந்திர, அட பாவி, என்னடா காரியம் பண்ற? ஏய், சாமி நகையை திருடுறதுக்கு உனக்கு எப்படி நான் மனசு வந்தது? இந்த ஊருக்காரங்க சாமிக்கு அப்புறம் நம்மளை தாண்டா அதிகமா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. டேய், பயிரை காக்கிற வேலிய பயிரை மேஞ்சா எப்படிடா? டேய் ராஜேந்திர, பணம் வேணும்னு நீ கேட்டிருந்தீனா, எங்கிட்ட கேட்டிருந்தீனா நானே கொடுத்துருப்பேன்டா. அதை விட்டுட்டு இப்படி கோயில் நகையை திருடிருக்கிறியாடா? டேய், இது நம்ம குடும்பத்துக்கு செய்யற பாவம் இல்ல.
அண்ணா, என்ன மன்னிச்சிருண்ணா, என்ன மன்னிச்சிருங்க. என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு புத்தி தடுமாறி போயிட்டேனா, புத்தி தடுமாறி போயிட்டேன். இனிமேல் இப்படி ஒரு தப்பு செய்ய மாட்டேனா, தப்பு செய்யவே மாட்டேன்.
நல்ல வேலை, இத நீ திருடுனதை நான் மட்டும்தான் பார்த்தேன், வேற யாருமே பார்க்கல. பார்த்திருந்தா நம்மளுடைய குடும்பம் மான மரியாதைலாம் என்னடா ஆயிருக்கும்?
அண்ணா, யாருக்குமே கிடைக்காத இந்த பேரு நாம பரமையில நான் திருடங்கிற பேரு வாங்கிட்டேனா இந்த ஊர்ல நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன காரி துப்புவாங்கண்ணா. நான் எப்படி நான் கௌரவமா புடைக்கிறது?
ராஜேந்திர, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, வா போலாம்.
சரிங்கண்ணா.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு சொல்லுவாங்க. குறுக்க என்ன குறுக்க நேர்லயே வந்துருச்சு. சாமி நகையை ஆட்டையை போடுறதுக்கு தம்பி நினைக்கிறான், அதுக்கு அண்ணன் புத்தி சொல்றான். இவனு ரெண்டு பேரும் திருடிட்டானுங்களாம். நகையை நான் எடுக்கிறேன், பழிய தம்பி மேல போடுறேன். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம், நகை என் பக்கம். ஒரு ஆடம்பர செலவு தான் தேடுறேன், மன்னிச்சுக்கோ.
என்ன பூசாரி சொல்ற?
ஆமா ஐயா, நகையை திருடதை ரெண்டு கண்ணால பார்த்தேன் ஐயா நான்.
நல்ல மாதிரி நடிச்சு உள்ளேயே வேலை காட்டிட்டான் பாத்தியா? அந்த தர்மதுரைய சும்மா விடக்கூடாதியா.
ஆமா ஐயா, நாட்டாம ஐயா, அவங்கள போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளணும் ஐயா. என் கண்ணால பார்த்தேன் ஐயா.
சரி, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாங்க.
ஆ போங்க ஐயா, வாங்க ஐயா.
ஆ ஓகே, போலாம் வாங்க.
ஏய் டேய் பாண்டித்தரை வாடா வெளியா, டேய் பாண்டித்தரை வாடா வெளியா.
ராஜேந்திர, என்ன இது?
ஏய் போதுமா உனக்கு? இல்ல உனக்கு போதுமானு கேட்டேன். நான் தான் தெரியாம தெளிட்டேன். உன் காலில் என்ன மன்னிச்சிருன்னு உன்னை கேட்டேன்டா. நான் உன்னை கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சன்டா, என்ன காட்டி கொடுக்காதேன்னு. இப்ப நீ காட்டி கொடுத்துட்டியாடா?
ஏய் ராஜேந்திர, டேய் நான் யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லலையேடா.
நீ சொல்லினா வேற யாரும் சொல்லுவா? இந்த விஷயம் எனக்கு உனக்கு மட்டும் தானே தெரியும். என் பொண்டாட்டி அப்பயே சொன்னான், உன் அண்ணனை நம்பாத அப்படின்னு சொன்னான். ஆனா நான் தான் உன்னை நம்பினேன். எப்ப எனக்கு நீ திருடங்கிற பட்டத்தை கட்டணியோ அப்பவே உன்னை கொல்லணும் முடிவு கட்டி சொன்னான்.
ஏய் ராஜேந்திர, என்னடா என்னடா சொல்ற?
ஏய், இனிமேல் உன்னை உடுத்து வைக்க மாட்டேனா.
ஏய் ஏய் ராஜேந்திரா, தப்பு பண்ணிட்டியேடா. செய்யாத தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுத்துட்டியேடா.
டேய், நீ பண்ண அயோக்கியத்தனத்துக்கு இனிமேல் உன் வம்சத்தை அழிக்காம விட மாட்டேனா.
போய் போய் பசுபதி, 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 செய்யாத தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அண்ணே, தாய் இல்லாம இந்த உலகத்துல தாய் தந்தை இல்லாத நீங்க இனிமே எப்படி வாழ போகிறீன்னு எனக்கு தெரியலடா. பசுபதி, பசுபதி, உன் தங்கச்சிய நீ நல்லா பாத்துக்கப்பா. அவளை வாழ வச்சு நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுகிட்டு வாப்பா. அவளை நீ வாழ வைக்கணும். இதுதான்பா என்னோட என்னோட கடைசி ஆசை.
எல்லாமே என் தங்கச்சி, அவ இல்லாம இல்ல என் மூச்சு. எல்லாமே என் தங்கச்சி, அவ இல்லாம இல்ல என் மூச்சு. பூவே உன்னை நான் வளர்த்து ஆளாக்குவேன், தாயே உன்னை கண் துடைச்சு காப்பாற்றுவேன். பூவே நான் வளர்த்து ஆளாக்குவேன். தாயே உன்னை கண் துடைச்சு காப்பாத்துவேன். எல்லாமே என் தங்கச்சி, அவ இல்லாம இல்ல என் மூச்சு.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இரவில் நிலவொன்று உண்டு, உறவினில் சுகம் ஒன்று உண்டு. இரவில் நிலவொன்று உண்டு, உறவினில் சுகம் ஒன்று உண்டு. மனைவியின் கனவொன்று உண்டு, எனக்கது புரிந்தது இன்று. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். பொருத்தம் உடலிலும் வேண்டும்.
புரிந்தவன் துணையாக வேண்டும். கணவனின் துணையோடு தானே காமனை வென்றாக வேண்டும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். கவிஞன் கண்டாலே கவிதை, காண்பவன் கண்டாலே காதல். கவிஞன் கண்டாலே கவிதை, காண்பவன் கண்டாலே காதல். அழகினை புரியாத பாவம், அருகினில் இருந்தென்ன லாபம்? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும்? மனைவி அமைவதெல்லாம்.
அண்ணா, உள்ள இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்க? எப்பவும் காலையில உன் கையால காஃபி சாப்பிட்டு தான் நான் காலேஜ் போவேன்னு தெரியும். அப்படி இருந்து டைம் லேட் பண்றிய. சீக்கிரம் வாடா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு.
அடால இருமா, எட்டு மணிக்கு போற காலேஜுக்கு ஏழு மணிக்கே காலை சக்கரத்தை கட்டி சுத்துற.
ஐயோ அண்ணா, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, அதனால கொஞ்சம் நேரமா போகணும். ஆமா, உங்ககிட்ட நான் காஃபி தானே கேட்டேன், சாப்பாடா கேட்டேன்?
வயசு பொண்ணு இப்படி சாப்பிடாம போனா உடம்பு எடுத்துக்காவும்.
வேண்டாம், எனக்கு பசிக்கல.
அண்ணன் ஊட்டி விடுற, சாப்பிடு. கஸ்தூரி, இந்த அண்ணனுக்கு தெரியும் உனக்கு எப்ப பசிக்கும் எப்ப பசிக்காதுன்னு. அஞ்சு வயசுல இருந்து தாலாட்டி சோறு ஊட்டி வளர்த்தவன் தன்னை. இப்படியே சாப்பிடாம இருந்தேன்னா நீ அல்சர் வந்து அவதிப்பட போற. ரூபா சாப்பிடு.
என் பாட்டு தமிழே, என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம். பாசம் என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டும் ஆயிரம். தென்பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே, என் சிங்கார குயிலே.
வார்த்தை உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லையே.
பார்த்து பார்த்து கண்ணிலே பாசம் மாறவில்லையே.
அன்பு என்னும் தூண்டிலே ஆடி பாடும் பூங்குயில் ஆசை தீபம் ஏற்றுதே, அண்ணன் உன்னை போற்றுதே.
தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே. தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே.
தாயை போல பார்க்கிறேன், வேறு பார்வை இல்லையே.
மஞ்சளோடு குங்குமம் கொண்டு வாழ வேண்டுமே, நீ என்றும் வாழ வேண்டுமே.
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம். பாசம் என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டும் ஆயிரம். தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே.
தேகம் வேறு ஆகலாம், ஜீவன் ஒன்று தானம்மா. அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரம்மா.
கோவில் தேவையில்லை நேரில் வந்த கோவிலே, பாடும் எந்த நாவிலே நாளும் வாழும் தெய்வமே.
கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள்,
கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள்,
வாழ்த்துவேன் உன்னை போற்றுவேன், வாழ்வெல்லாம் உன்னை ஏற்றுவேன்.
காலம் காலம் யாவிலும் சேர்ந்து வாழ வேண்டுமே, நாம் சேர்ந்து வாழ வேண்டுமே.
தென்பாண்டி தமிழே,
என் சிங்கார குயிலே,
தென்பாண்டி தமிழே,
என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம்.
பாசம் என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டும் ஆயிரம்.
தென்பாண்டி தமிழே,
என் சிங்கார குயிலே,
தென்பாண்டி தமிழே.
என் சிங்கார குயிலே.
அண்ணா சீக்கிரம் காஃபி எடுத்துட்டு வாண்ணா. ஐயோ டைம் வேற ஆச்சு, சீக்கிரம் வாண்ணா.
இந்த மெதுவா குடி, சுடு பாரு.
ஆமா சமையல் கட்டுல ஏதோ வேலை இருக்குன்னு நீ போய் அதை செய், நான் காஃபி குடிச்சிருவேன்.
சரி பாரு, பாருமா.
ம் சரிண்ணா. யாருது காஃபி குடிக்கும் போது கண்ணை பத்துட்டீங்கன்னா எப்படி காஃபி குடிக்க முடியும்? எங்க பாருங்க, யாரா இருந்தாலும் முதல்ல கையை எடுங்க. சொல்றேன்ல. ஐயோ எனக்கு காலேஜ் போற டைம் ஆச்சு, ப்ளீஸ் எடுங்க. ஐயோ விடுங்க.
உங்க அண்ணனை கண்ணுல கையெடுக்க சொல்லுடி, கண்ணு வலிக்குது.
ஏ செண்பகம், நீயா? நான் கூட பயந்தே போயிட்டடி. போ.
ஏய், உங்க அண்ணனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஒரு வயசு வந்த பொண்ணு இப்படியா தொட்டு பேசுவாரு? ஆ, என்னை பத்தி தெரியல இருக்கிற இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
அண்ணே, நீ எதுக்கு அவளை தொட்ட?
இல்ல தங்கச்சி, வாங்கன்னா அவங்க பத்துறாங்க, அதான்.